ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா Worthless Ebility But O P படிக்கிற மாங்கால seventy seven to seventy eight chapter பார்க்க போகிறோம். கடைக்குள்ள பட்டு மனசு அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணிங்க, பர்புள்ள கிளிக் பண்ணுங்க. சரி, உங்கள் டைம் மிஸ் பண்ணாமல் கடைக்குள்ளே பண்ணுமா. கடை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சாப்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. போன சாப்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ட்ராகன் சோல் இருக்குல்ல, டீமன் அட்டாக் பண்ணிட்டு வந்துருக்கும். அந்த டீமன் பார்த்தீங்கன்னா என்ன பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணி சொன்ன டீமன் அட்டாக் பண்ணிட்டு போயிட்டு பாருங்க. அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. அங்கே மிகப்பெரிய பிளாஸ்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த டீமனோட ஒரு கையை அப்படியே துண்டை வீடு பாருங்க. அந்த டீமன் ஷாக் ஆகி பார்க்குது பாருங்க. டே, எனக்கு கேவலமான ஹியூமன்ஸ் எப்படி என்ன அட்டாக் பண்ண முடியும் உங்களால், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த டீமன் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகி பார்த்துங்கிற டைமில் நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக் யூஸ் பண்ணுறான். அட்டாக் பேர் என்னன்னா ஷேடோ வாக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அட்டாக் மூலமாக அந்த டீமன் அட்டாக் பண்ணுற பாருங்க. டீமன் பார்க்குறது என்ன வேணுமான அட்டாக்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா உனக்கு நான் வார்னிங் தரேன், உன் தோல்வி வரத்துக்குள்ளே நான் செத்துருன்னு சொல்லிட்டு சொல்கிறான் பாருங்க. டீமன் ஒத்துக்காமல் இந்த மாதிரி கேவலமான ஹியூமன்ஸுக்கு நான் அடி பண்ணி விடுவது நான் செத்து போனான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. டக்குன்னு அந்த டீமனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இதுக்கு தான் வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு லூஃபன் ஷாக்காக பார்க்குறேன். என்னென்னா இந்த அந்த டீமன் மின் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகுது பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டீமனோட கை வெட்டப்பட்டுது இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அப்படியே ரீஜென்ரேட்டிங் ஆகுது. அந்த டீமன் பார்த்தீங்கன்னா இதானே என்னோட ஃபுல் பவர், இதானே டீமன் பவர்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. என்னடா இது என்ன மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியம் பண்ணலாம். அதுக்கு நான் சொல்கிறேன் என்னென்னா, நம்ம லூட் டீச்சர் இருக்கா இல்லையா, சொல்ல போனால் இந்த நேஷனல் டே கிளியர் பண்ணவங்களே பார்த்தீங்கன்னா அந்த டைஜுக்கு இங்கே சென்ட் பண்ணுங்கிறான். அவங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு கேம் மாதிரி உருவாக்கியிருக்கானுங்க. போன சாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம லூட் டீச்சர் வந்து பாடி கார்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்பாங்களா, நீ டக்குன்னு போய் இந்த மெயின்டிங் ஹாலில் ரூமில் போய் அந்த டீமனுக்கு மேத்ஸ் பவர் கொடுறான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. நானும் அனவனும் பார்த்தீங்கன்னா மேத்ஸ் பவர் கொடுத்துருப்பானுங்க. அது இப்போ காமிக்கிறானுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கேம் மாதிரி ஆரம்பிச்சிருக்கானுங்க. அது பார்த்தீங்கன்னா நேஷனல் டே பார்த்தீங்கன்னா ஒரு கேம் மாதிரி சொல் சொல்கிறானுங்க. இது ஓகேங்களா, நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க. ஃபஸ்ட்டு நானே ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக தான் இருந்தேன். போக போக பார்த்தீங்கன்னா எனக்கு புரிய ஆரம்பிச்சிது. எங்கே கட் பண்ணி நெக்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் தான் காமிக்கிறாங்க. என்ன ரெண்டு டீமன் டக்குன்னு பவர்ஃபுல் ஆச்சுன்னு சொல்லிட்டு அவனோட அப்ளை செல் ஸ்கில் மூலமாக அந்த டீமனை அப்ளை செல் பண்ண பார்க்குறான் பாருங்க. அவனால் முடியல. அதனால என்னோட அப்ளை ஸ்கில்லு முடியலன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்த்தீங்கன்னா ஷாக்காகி பார்த்துனுக்குறான். அந்த டீமன் பார்த்தீங்கன்னா லூஃபன் அட்டாக் பண்ணிட்டு வந்து பாருங்க. சரி இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்ரைசல் பண்ணி பார்க்குறான் பாருங்க. ஒர்க் ஆகுது. இருந்தாலும் அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எயிட்டி ஃபிஃப்டி லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா லெவல் மிஸ்டியாக இருக்கிற மட்டும் இல்லாமல் பவர்னா தாறுமாறாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் பார்க்குறான் பாருங்க. என்ன விதமான பவர்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் பார்த்துனுக்கிற டைமில் இங்கே கட் பண்ணி வெளியே காமிச்சிங்கன்னா நம்ம வாய்ஸ் பிரின்சிபலும் ஷாக்கே பார்த்துருக்குறாங்க. நான் டீமன் மின் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா, அதை இப்போ எல்லோரும் பார்த்துனுக்குறாங்க. நம்ம வாய்ஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா தேர்தல் இருக்கிற கேட்குறாரு. தேர்தலில் இருக்கிற என்ன விஷயம், என்ன டீம் முன்னாடி வர பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாரு பாருங்க. தேர்தல் இருக்க ஒன்றும் புரியல. நம்ம வாய்ஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வாடிடும் இங்கே வாங்க டக்குன்னு நம்ம நேஷனல் டேலுக்கு போக போகிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் தான் காப்பாற்ற போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வாய்ஸ் பிரின்சிபலும் சொல்கிறாரு பாருங்க. நம்ம தேர்தல் தான் இருக்குன்னு அவசியம் இல்லைடா, நீ கொஞ்ச நேரம் பொறுமையாக இருறான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வாய்ஸ் பிரின்சிபலுக்கு ஒருமே புரியல, என்ன பொறுமையாக இருக்க சொல்கிறாரு, அங்கே மிகப்பெரிய ஆபத்து டீமன்ஸ்னு வந்திருக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா லூஃபனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயந்து நிற்கிற டைமில் மிஸ்டர் வைஸ் பிரின்சிபல், நீங்கள் ரொம்ப கோவப்படுறீங்க, நீங்கள் காமாக பக்கத்தில் வந்து உட்காந்து டீ குடிங்க. லூஃபன் பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க ட்ராகன் நேஷன்லேருந்து தான் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வயசுலேருந்தே ட்ராகன் டைம் எபிலிட்டி மட்டும் இல்லாமல் ட்ராகனும் டைம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வயசுல எவனாலையும் இந்த மாதிரி பண்ண முடியாது. லூஃபன் பண்ணுறான்னா அவனுக்குள்ளே எதுவும் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேர்ட் எதுவும் சொல்கிறாரு பாருங்கள். நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்ம லூஃபன் பற்றி தான் அவருக்கு தெரியும் இல்லையா. இங்கே பண்ணி நம்ம லூ டீச்சரை காமிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா வெளில தனமாக சிரிக்கிறாரு. லூஃபன் கண்டிப்பாக இல்லை சுற்றுவான்டா, நான் சொன்ன மாதிரி ஆளுங்களான டீமனுக்கு மேட்ச் பவர் பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூ டீச்சர் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பேசுனுங்கிறாரு. மிஸ்டர் லூ டீச்சர் முன்ன தடவை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க போலன்னு சொல்லிட்டு நம்ம தேர்ட் கேட்குற பாருங்க. நம்ம லூ டீச்சருக்கு ஒரு மாதிரி பெக் ஆகுது, இருந்தாலும் அது வெளி காமிச்சிக்காமல் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கிறாரு. கட் பண்ணி நம்ம லூஃபன் தான் காமிக்கிறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா இந்த டீமன் வேணும் தடவை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா நியூ எபிலிட்டி பயன்படுத்துறதுக்கு இந்த டீமன் இப்போ கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபன் சொல்கிறான் பாருங்க. நம்மளுக்கு ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா இன்னொரு அந்த சோல் ட்ராகன் யூஸ் பண்ண சொல்லிட்டு லூஃபன் சொல்கிறான். நம்ம ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா சோல் ட்ராகன் யூஸ் பண்ணுறான் பாருங்க. இந்த டீமன் பார்த்தீங்கன்னா சிரிச்சுனுக்குது. என்ன ஒரே அட்டாக் எத்தனை வாட்டி என்ன அட்டாக் பண்ண முடியும்னு நினச்சினுங்கிற ஹியூமன் இந்த அட்டாக் என்ன எதுவுமே பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த டீமன் என்ன பண்ணிட்டு அது பவர் மூலமாக ஒரு அடி அடிக்கிட்டு பாருங்க. நம்ம ஆளுங்கன்னா அதுலேருந்து டாச் பண்ணிடுறாங்க. லூஃபன் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து டாச் பண்ணிடுறான். என்ன பவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். மேலேருந்து நம்ம ஜெயிச்சனும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிட்டு வரா பாருங்க. நான் டீமன் பார்த்துட்டு ஓ மேலேருந்து ஃபைட் பண்ணிட்டு வரீங்களா, சரி வாங்கடா வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி டீமன் ரெடியாக இருக்குது பாருங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா அவன் ஸ்வார்மில் பவர் கெயின் பண்ணிக்கின்னு அட்டாக் பண்ணிட்டு வரான் பாருங்க. கூடவே அந்த ரெண்டு சோல் ட்ராகன் அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. அந்த டீமனுக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு என்னடா ஒருத்த அட்டாக் பண்ணுற வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் அட்டாக் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி பார்த்துன்னு பாருங்க. மேலேருந்து ஒரு ப்ளூ கலர் அந்த டீமன் மேலே லைட்டு அடிக்கிட்டு பாருங்க. என்னடா லைட்டுன்னு சொல்லிட்டு அந்த டீமன் பார்க்குற ஷாக்கா. இல்லை நம்ம ஜெய் பார்த்தீங்கன்னா பவர் கெயின் பண்ணுங்கிறேன். நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் மெயினான அட்டாக் யூஸ் பண்ண போகிறேன். இந்த அட்டாக் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. நான் எப்படி இருந்தாலும் உஷாராக இருந்துருக்கேன். ஏன்னா இந்த பவர் என்னையே அட்டாக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா யோசிச்சுங்கிற டைமில் நம்ம ஜி பார்த்தீங்கன்னா பவர் கெயின் பண்ணி ரெடியாக இருக்கா பாருங்க அட்டாக் பண்ணிட்டு. இந்த அட்டாக் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டார் லைட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. டீமன் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன அட்டாக் மூலமாக என்ன கில் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் ஹியூமன் சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. நம்ம ஜி பார்த்தீங்கன்னா அந்த அட்டாக் அவன் மேலே யூஸ் பண்ணிடுறோம். யூஸ் பண்ணோன்னே டீமன் பார்த்தீங்கன்னா அதோட பாடி அப்படியே அழிஞ்சு போகிற மாதிரி இருக்குது பாருங்க. அந்த டீமன் சொல்லிட்டு இந்த அட்டாக் மூலமாக என்னோடய பாடி அது மட்டும் இல்லாமல் என்னோடய சோல் அழிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. இந்த அட்டாக் ரொம்ப ப்ரிசியஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவனை நான் குறைவாக போட்டேன்னு சொல்லிட்டு அந்த டீமன் பார்த்தீங்கன்னா அங்கேயே செத்து போட்டு பாருங்க. நம்ம ஆளுங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆகிட்டு பாருங்க. லூஃபனு கேட்குற ஜிஎஃப்ஐ உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறான். நம்ம ஜிஎஃப்ஐ பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம தப்பிச்சு போயாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிற பாருங்க. ஏன்னா இந்த டார்க் டவரில் டீமன் ஆஃப் the nine நிமிடம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தது. அந்த டீமன் ஆஃப் the nine நிமிடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க கில் பண்ணிட்டாங்க இல்லையா. அதனால் பார்த்தீங்கன்னா டவர் அப்படி எரிஞ்சு வீடு பாருங்க. நம்ம ஆளுங்கன்னா வெளியே வந்துடுறாங்க. ஒரு ஷூட்டிங் ஸ்டார் மாதிரி பார்த்தீங்கன்னா வானத்துலேருந்து வீடு பாருங்க. வேலையாடல நம்ம ஆளுங்கிறான். நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா முன்னந்தோறும் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகுறாங்க. என்னென்னா யாருக்கே எல்லாரும் லெவலை பார்க்குறாங்க. முன்னந்தோறும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு லெவல் இன்க்ரீஸ் ஆகுறாங்க. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லெவல் வரை இன்க்ரீஸ் ஆகிருக்கோம். நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம எத்தனை ரேங்க்கில் இருக்குது, எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு லூஃபனை பார்க்குறாங்க பாருங்கள். லூஃபன் ஃபஸ்ட் ரேங்க்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ஹை ஸ்கோர் வேறு எடுத்திருக்கான்.
இங்கே கட் பண்ணி வெளியே காமிச்சுன்னு எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம லூஃபன் வந்து அந்த demon of nine M kill பண்ணிட்டேன் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் ரேங்கு ஹை ஸ்கோர் வேறு. நம்ம வைஸ் பிரின்சிபல் சந்தோஷப்படுறாரு. நம்ம தேர்ட் தான் நான் அண்ணா அப்பயும் சொன்னல, என் கூட உக்காந்துருக்காம டீ குடுறா, நம்ம லூஃபன் இருக்கிற அவனை கிளியர் பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. இப்போ பிரின்சிபலும் தேர்ட் எல்லாரும் பேசுனுக்கிற டைமில் பின்னாடி ஒரு சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்னென்னா நம்ம லூ டீச்சர் இருக்கார் இல்லையா, அவர் ஃபோன் தூக்கி உடைக்கிறாரு பாருங்க. அங்கிருந்து வச்சுட்டு கிளம்புறாரு. எங்கே போறீங்கன்னு சொல்ல எல்லாரும் கேட்குறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு போகிறாரு பாருங்க. நம்ம வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா இவர் லூஃபன் ஃபஸ்ட் ரேங்க் வந்துருந்தா இந்த மாதிரி கோவப்படுறாரா, ஏன்னா இவனுங்க தான் நம்ம நேஷனல் டைட்டில் கிளியர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு இருந்து ஃபஸ்ட் ரேங்க்கில் எங்கன்னா வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க, அது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைஸ் பிரின்சிபல் சொல்கிறாரு. நம்ம தேர்ட் பார்த்தீங்கன்னா யாரோ அவ்வளோ சீக்கிரமாக நீ எதை போடாடா, அவனுங்க என்ன மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது, நீ ஃபஸ்ட்டு உன்னோட நேஷனல் டைட்டில் உன்னோட பற்றி உன்னோட நேஷன் பற்றி நீ யோசிச்சு பாருன்னு சொல்லிட்டு நம்ம தேர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வைஸ் பிரின்சிபலுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. லூ டீச்சராக அமைக்கிறாங்க. அவரு பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாகிற. ஏன்னா இந்த நேஷனல் டே கிரியேட் பண்ணவங்களே அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் இவங்க வின் ஆகணும், இவங்க ஃபஸ்ட் ரேங்க் வரணும்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான லூப் ஹோல்ஸ்னால் கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த லூப் ஹோல்ஸ்னால் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் லூஃபன் எப்படி இந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தார், மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பாயிண்ட்ஸ்லாம் கெயின் பண்ணியிருக்காங்கல்ல, எப்படி அவனால் முடியும்னு சொல்லிட்டு ஏச்சனுங்கிற டைமில் பாடி கார்ட்ஸ் வராரு பாருங்க. மாஸ்டர் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறானுங்க. அந்த வெட்டிங்கில் நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்களே இல்லையாடா, எப்படி லூஃபன் இவ்வளோ பாயிண்ட்ஸ் கெயின் பண்ண, அவன் என்ன லூப் ஹோல்ஸ் தெரிஞ்சிருக்காடா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூ டீச்சர்னு தாறுமாறாக பாடி கார்ட்ஸ் போட்டு தெரிஞ்சுக்கிறாங்க பாருங்க. அதுக்கு பாடி கார்ட்ஸ் சொல்கிறாங்க, மாஸ்டர் இந்த மாதிரி எந்த லூப் ஹோல்ஸோ இல்லை, நம்மளுக்கு மட்டும் லூப் ஹோல்ஸ் தெரியும், அவனுக்கு சுத்தமாக தெரியாது, இருந்தாலும் அவன் பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணியிருக்கான்னா அவனோட ஓனாக அவனோட பவர் யூஸ் பண்ணி கெயின் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. நம்ம லூ டீச்சர்னா ஷாக் ஆகி பார்த்துனுங்கிறாரு, என்ன அவனுக்கு பவர் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுங்கிறாரு. இதுக்கு மேலே நாம இங்கே நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு டீச்சர் பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு பாருங்க. நம்ம பிரின்சிபல் கேட்குற டீச்சர் எங்கே போறீங்கன்னு சொல்லிட்டு டீச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மை கொடுத்துட்றாங்க. நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு மாதிரி ட்ரீட் ஆக போகிறேன், ஏன்னா இந்த நேஷனல் நாங்கள் வின் ஆக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லூஃபன் தான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கான், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கேளுங்க நான் ட்ரீட் ஆக போகிறேன், நீங்கள் என்ன வேணால் கேளுங்க சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு பாருங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. டீச்சரை பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறதுனா கேட்டுனுக்கிறாங்க. பாடி கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற வேலை போய் இன்னும் ஃபஸ்ட்டு செய்ய, நான் சொன்னேன் இல்லையா அந்த வேலையை போய் செய்யடான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. என்ன வேலைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல, ஃப்யூச்சரில் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணாங்கன்னா நான் சொல்கிறேங்க சரியா. டீச்சர் என்ன பண்ணுறாரு, நம்ம பிரின்சிபல் என்ன பேசுகிற டைமில் அங்கே போய் ஒட்டிக்கிறாரு. இப்போ எனக்கு என்னென்னா அவருக்கு ஒரு மாதிரி கேட்டிருக்கு, இந்த மாதிரி லூ போல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருக்கு பாருங்க. அதனால தான் வந்து பார்த்துன்னுக்கிறாரு. நம்ம பிரின்சிபலை கேட்குறாரு, ஆமாம் இது தேர் இல்லை, இதில் எது லூ போல்ஸ் மாதிரி இருக்குது, இது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லூ போல்ஸ் எனக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு பாருங்க. நம்ம தேர் எழுதுறது பார்த்தீங்கன்னா ஆமாப்பா இந்த நேஷனல் டேயில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான லூ போல்ஸ்னால் இருக்குது, இங்கே க்ரியேட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வின்னாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நீ கவலைப்படாருப்பான்னு சொல்லிட்டு தேர் எழுதுறது சொல்கிறாரு பாருங்க. நம்ம டீச்சருக்கு அல்ல ஒரு இருந்தாலும் அவங்க பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரு கிட்ட வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு வராரு பாருங்க. டக்குன்னு நம்ம டீச்சர் முன்னாடி ஏதோ வேகமாக வர மாதிரி இருக்குது, அவரும் சென்ஸ் பண்ணிடுறாரு, நம்ம பின்னாடி ஏதோ வேகமாக வருதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு விலகிறாரு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வாட் மாதிரி இருக்குது, அந்த ஸ்வாட் வேகமான அந்த தூண்லேயே கொடுத்துட்டு பாருங்க. அவர் ஷாக் ஆகுறது, என்ன இது இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறானுங்களே, எனக்கு ஸ்வாட்மேன்ஷிப் மாஸ்டர் பண்ணவனுங்க நான் என்ன மாதிரி அட்டாக் பண்ண முடியும். இந்த நேஷனல்லே பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் இருக்கானுங்க, மொட்டை மொட்டை நேஷனல்லே பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் ஸ்வாட் மாஸ்டர் இருக்கானுங்க, எவன்டா அவன் என்ன அட்டாக் பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் பார்த்துங்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்வாடு நல்லா விட்டு பார்க்குறாரு. அந்த ஸ்வாடு பார்த்தீங்கன்னா நைன்டி டூ லெவல் இருக்குது. என்ன எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஸ்வாடுன்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் கன்னத்தில் ஏதோ வலிக்கிறேன்னு சொல்லி கை வைக்கிறாரு பாருங்க. என்னென்னா பிளட் வருது. என்ன எனக்கு கோர் போட்டாங்களான்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு பயந்து வர்றாரு. ஏன்னா இதுக்கு மேலே இவர் இங்கே இருந்தாருன்னா இவர் செத்துருவார். இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஸ்வாட் வச்சு ஃபைட் பண்ணுறாங்களே, அவனுக்கு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பானுங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இங்கிட்டு தப்பிச்சு போயிடுறாரு. அங்கே போனோன்னா டேரர் வைஸ் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா பேசின வருகிற டைமில் நம்ம டேரர் பார்த்தீங்கன்னா இது பார்த்துறாரு. ஏன்னா இந்த அளவுக்கு ஓட்டை போட்டுருக்கானுங்களே, இந்த பார்த்தீங்கன்னா ஸ்வார் மாஸ்டரில் இந்த அளவுக்கு அட்டாக் பண்ண முடியாது, பார்த்தீங்கன்னா ஸ்வாடால அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சாரு. அவர் பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபல் நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறா இருப்பாருங்க. வைஸ் பிரின்சிபலுக்கு ஒன்றும் புரியாமல் பார்த்துக்கிறாங்க. நம்மளும் டீச்சர் காமிக்கிறாங்க. டீச்சர் பார்த்தீங்கன்னா வே கோவமாக வந்து டைமில் பாடி கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆ மாஸ்டர் என்னங்க யாரும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, லூ போலீஸை பற்றி மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாருங்க. என்னடா இந்த நேரத்தில் இந்த ஒரு கொடுக்குறீங்களா சொல்லி அவர் காண்டா பார்த்துன்னு இருப்பாருங்க. அது மெசேஜ் மாதிரி பண்ணுறாங்க. என்ன மெசேஜ்னு சொல்லிட்டு நமக்கு காமிக்கல. இங்கே கட் பண்ணி அந்த ரூமில் காமிக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா நம்ம லூஃபன் ஃபஸ்ட் ரேங்கில் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் மில்லியன் அது பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்ம லூ பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸில் இருக்கான். ஒரு அளவுக்கு சந்தோஷப்படுறாரு. இருந்தாலும் அவர் மூஞ்சி அப்படி மாறுது பாருங்க. என்னென்னா நீங்கள் போய் சொல்றீங்களா உண்மை சொல்றீங்க, இருந்தால் நரகத்துக்கு வாய்ப்பு இருக்கா, ஏன்னா நம்ப முடியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஃபோனில் பேசுனா பார்த்தீங்கன்னா நீ என்ன நினச்சினுக்கிற, அவன் பார்த்தீங்கன்னா லூ போல் சும்மா மாதிரி அவன் இது மாதிரி பாயிண்ட்ஸ் கெயின் பண்ணினுக்கிறான், அவன் என்ன என்ன நினச்சிருக்கிறியா, அது என்ன இல்லை, அவன் ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறான், அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு வாய்ஸை சொல்லிட்டு பாருங்க. இவன் யார்கிட்ட ஃபோனில் பேசுனாங்கன்னா யார் இவன்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல. ஃப்யூச்சரில் மென்ஷன் பண்ணினாங்கன்னா நான் சொல்லணும் கைஸ், சரிங்களா? இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா டிவி பார்க்குறான் பாருங்கள். என்னென்னா அந்த லைவில் அதை பண்ணி நம்ம லூஃபன் இருக்கிற இடத்துல அந்த டீமன் ஆஃப் நைன் demon இருக்கு இல்லையா, அது லூஃபன் டைம் பண்ணி நான் அதோட சோல்ஜர்ஸ்னால் அந்த இருக்கிற மாஸ்டர் எல்லாமே கில் பண்ணிக்கிட்டு பாருங்க. லூஃபனுக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட்ஸ் ஏறி இது பார்த்துட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நம்ம வாய்ஸ் பிரின்சிபலும் டேரர் இருந்து பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துன்னு. அது மட்டும் இல்லாமல் லூஃபன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர்டு அடிக்குது, நம்ம ஒன்றும் விளையாடி பாருங்க சொல்லிட்டு சொல்கிறா பாருங்க. அதுவும் எங்கன்னா அந்த ட்ரோன் அந்த சிம்மாசனத்தில் மேலே உக்காஞ்சிக்கின்னு நம்ம ஆளுங்கன்னா ஜாலியாக பார்த்துன்னுக்குறாங்க. அந்த டீமன் பார்த்தீங்கன்னா நம்ம லூஃபன் பின்னாடி தான் இருக்குது. நம்ம லூஃபன் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்கிறான். இந்த இடத்துல சாப்பிட மாதிரி கைஸ். நம்ம நெக்ஸ்ட் சாப்பிடல பாருங்கண்ணா. பாய்.